ஓம் mahalakshmi யே போற்றி போற்றி. ஓம் mahalakshmi யே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, இந்த மங்களகரமான தினத்தில் உனது பிரச்சனைகளை தீர்த்து வைத்து நீ கேட்ட வரத்தை உனக்கு அள்ளி தரவே mahalakshmi உன்னை தேடி வந்திருக்கிறேன். இந்த பதிவை முழுமையாக கேள் என் தங்கமே, என் செல்ல பிள்ளையே. யார் உனக்கு துன்பத்தை கொடுத்தாரோ அவர் இன்று நன்றாக இருப்பதை போன்ற தோற்றம் உனக்கு தெரியும். கெட்டதை செய்கின்ற அனைவரும் நன்றாக இருக்கிறார்கள். அவர்களுக்கு பண பிரச்சனையும் இல்லை, அல்லது எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் சந்தோஷமாக அவர்கள் வாழ்க்கையை நடத்துகிறார்கள். ஆனால் நல்லதையே செய்கின்ற நான் மட்டும் கஷ்டப்படுகின்றேன் என்று எரிச்சலோ கவலையோ படாதே தங்கமே. அவர்கள் காலையில் பூத்து மாலையில் வாடும் பூவை போன்றவர்கள். இப்பொழுது உள்ள மேன்மையிலிருந்து கீழே தள்ளப்படுவார்கள். நீயோ விருட்சத்தை போன்றவர். நீ ஆழ வேரூன்றி நிற்பாய். அநேக பேர் உன்னை ஏமாற்ற வந்தாலும் அயர்ந்து போகாதே. எத்தனை இழப்புகள் வந்தாலும் சோர்ந்து போகாதே. நான் ஆழமாக வேர்விட்டிருக்கும் விருட்சம் என்று சொல்லிக்கொள். நீ மலர்களை மட்டுமல்ல கனிகளையும் தரப்போகின்றாய். அதன் மூலம் வருகின்ற நன்மை பலருக்கும் பயனாக இருக்க போகின்றது. நாம் இன்று கஷ்டப்படுவதைப் போலத்தான் நம் எதிரில் இருப்பவரும் ஒரு நாள் துன்பத்தை அனுபவிக்கப் போகின்றார் என்பது உனக்கு தெரிந்துவிட்டால் நிச்சயமாக அவர்கள் மீது நீ கோபப்பட மாட்டாய். அவர்களின் மீது பரிதாபப்படுவாய். இன்று நான், நாளை நீ என்று உனக்குள் நீயே சொல்லிக் கொள்வாய். உனக்கு தவறு இழைத்தவரை பார்க்கும் பொழுது இவரும் தண்டனைக்கு தயாராகிறார் என்பதை தெளிவாக தெரிந்து அவருக்காக பரிதாபப்படு தங்கமே. இப்படி செய்யும் பொழுது எத்தகைய சூழ்நிலையிலும் நீ பாதிக்கப்பட மாட்டாய். ஏனெனில் அப்பொழுது உன் மனதை படிக்கின்ற நான் நிச்சயம் உனக்கான வெகுமதிகளை அள்ளி அள்ளி தருவேன். கவலைகளை எல்லாம் தூக்கி எறிந்துவிடு தங்கமே. வாழ்க்கையில் நம்பிக்கையோடு எதிர்த்து நில். அப்பொழுதுதான் தடைகளை தகர்த்து வெற்றியடைய முடியும். அவர்கள் சந்தோஷமாக இருக்கின்றார்கள், நான் மட்டும் கஷ்டப்படுகின்றேன் என்ற எண்ணத்தை வளர்த்து கொள்ளாதே. அது எப்பொழுதும் ஆபத்து தான் கொடுக்கும். உனக்கான அதிர்ஷ்டம் உன்னை தேடி வந்துள்ளது. உனக்கு இந்த வேலை பிடிக்கவில்லை என்றால் இதைவிட முன்னேற்றம் அடையக்கூடிய வேலை உனக்கு வரப்போகின்றது. நீ இப்பொழுது செய்யும் வேலையிலிருந்து விடுபட நினைக்காதே. அங்கு உனக்கு நிச்சயம் நான் முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுப்பேன். என்னுடைய குரல் உன்னுடைய செவிகளில் கேட்கும். இது நாள் வரை நீ பட்ட கஷ்டங்கள், துன்பங்கள், துயரங்கள் அனைத்தும் மறந்து போகும், மறைந்தும் போகும். அந்த கால இழப்புகள், ஏமாற்றங்கள் அனைத்தும் மறந்து போகும் அளவிற்கும் மறைந்து போகும் அளவிற்கும் மிக பெரிய அதிர்ஷ்டம் உன்னை தேடி வரப்போகின்றது.
உன்னுடைய பலத்தை நீ முதலில் நம்பு. உன்னுள் இருக்கும் பலத்தை நீயே நம்பவில்லை எனில் வேறு யார் நம்புவது? நம்பிக்கையோடும் மன தைரியத்தோடும் நீ நிதானமாக யோசித்து செயல்படு. உன்னுடைய காரியங்கள் அனைத்தும் நிச்சயம் கைகூட போகின்றது. உன் காத்திருப்பு என்றும் வீண் போகாது. நீ என்னிடம் எதிர்பார்த்து கொண்டிருக்கும் காரியங்களை விரைவில் நான் நிறைவேற்றப் போகின்றேன். ஏனெனில் உனக்கான நல்ல நேரம் இப்பொழுது வந்துவிட்டது தங்கமே. என் செல்ல பிள்ளையே, உன்னை முதுகில் குத்துபவர்களைக் கண்டு வேதனை கொள்ளாதே தங்கமே. போர்க்களத்தில் புறமுதுகை காட்டுபவர்கள் அனைவரும் வீரமானவர்கள் அல்ல. அவர்களின் கோழைத்தனம்தான் அவர்களை வீழ்த்தும். யாராக இருந்தாலும் அரண் என்பது ஒன்றுதான். அதற்கு பல்வேறு முகங்கள் இல்லை, ஒரே முகம்தான். அந்த அழகான முகத்தை, அறமான முகத்தை தான் நான் உன்னிடம் பார்க்கின்றேன். உனது நேர்மையான குணம் நிச்சயம் உன்னை வழிநடத்தி செல்லும். உனக்கான அனைத்தும் விரைவில் உனக்கு கிடைக்கும். நீ மற்றவரை நம்பி உன்னுடைய சொந்த விஷயங்களையும் உனது ரகசியங்களையும் நீ பகிர்ந்து கொள்கின்றாய். ஆனால் தங்கமே, உனக்கு ஒன்று புரியவில்லை. அவர்கள் உதட்டளவில் மட்டுமே உனக்கு ஆறுதலை கூறுகிறார்கள். மனதளவில் நீ படும் கஷ்டத்தை நினைத்து சந்தோஷப்படுகிறார்கள். அதை மற்றவர்களிடம் கூறி அதீத சந்தோஷத்தையும் அடைகிறார்கள். ஆனால் அப்பாவியான என் குழந்தை வெகுளியாக இருக்கின்றாய். நான் உன்னிடம் கூறுவது ஒன்றுதான் தங்கமே. யாரிடமும் உன்னுடைய ரகசியத்தையும் உன்னுடைய கஷ்டத்தையும் பகிர்ந்து கொள்ளாதே. இங்கு அனைவரும் உண்மையானவர்கள் இல்லை என்பதை நீ முதலில் புரிந்து கொள். மூன்றாவது நபர்கள் கூட உனக்கு உண்மையாக இருப்பார்கள். ஆனால் சுற்றியுள்ளவர்கள் தான் அதிகமாக துரோகத்தை செய்கிறார்கள். அதே போல்தான் உன் அருகிலேயே இருந்து கொண்டு ஒரு சிலர் உனக்கு எதிராக சில சதி செயல்களை செய்கிறார்கள். உனக்கு துரோகத்தையும் அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் யார் என்பதை சரியான நேரத்தில் நான் உனக்கு அடையாளம் காட்டுகின்றேன். எதிரிகளால் அல்ல, உன்னை சுற்றியுள்ளவர்களால் உனக்கு ஆபத்து இருக்கின்றது. எனவே நீதான் அனைவரிடத்திலும் கவனமாக இருக்க வேண்டும். உன்னை எப்பொழுதும் நான் பாதுகாப்பேன், அதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. ஆனால் நீயும் உன்னை சுற்றியுள்ள மனிதர்களின் மனதை புரிந்து கொள்ள வேண்டும். அவர்களை நம்பி உன்னுடைய உடைமைகளையும் உன்னுடைய அன்பையும் தொலைத்துவிடக் கூடாது. நீ முதலில் ரகசியங்களை சொல்வதை நிறுத்திக்கொள் தங்கமே. உன்னுடைய ரகசியங்கள் எப்பொழுதும் உன்னோடு மட்டுமே இருக்கட்டும். உன்னுடைய கஷ்டங்களும் உன்னோடு மட்டுமே இருக்கும். உனக்கு ஆறுதலாக நான் இருக்கின்றேன். எந்த கஷ்டம் நேர்ந்தாலும் என்னிடம் மனம் விட்டு கூறு, என்னிடம் பேசி அழு. அதை விட்டு மனிதர்களிடம் சென்று வீணாக பாசத்தை எதிர்பார்க்காதே. அனைவரும் ஒரே மாதிரியாக பாசத்தை காட்ட மாட்டார்கள். உன்னை சுற்றி உண்மையான உறவுகளும் இருக்கிறார்கள், சில போலியான உறவுகளும் இருக்கிறார்கள். அவர்களை கூடிய விரைவில் நான் உனக்கு அடையாளம் காட்டுகின்றேன். அவ்வப்போது உனக்கு நான் உண்மைகளை எடுத்துரைத்துக் கொண்டே இருப்பேன். நீ கவலை கொள்ளாதே. உனக்கு கிடைக்கும் விஷயமானது என்னுடைய முழுமையான அருளால் உனக்கு நான் ஆசிர்வதிப்பேன். நீ இந்த வாழ்க்கையில் நிச்சயமாக ஜெயிப்பாய். உனக்கான சந்தோஷம் அனைத்தும் உன்னை தேடி வரும். உனது வெற்றி உன் மூச்சில் கலக்கப் போகின்றது. உனக்கான நிம்மதி என்னை நினைக்கும் பொழுது உனக்குள் சிலிர்த்த உணர்வை ஏற்படுத்தும். அது நீ என் மேல் கொண்ட உண்மையான அன்பின் வெளிப்பாடு. உன்னுடைய நிழலாக நான் என்றும் இருப்பேன். இனி நீ நிம்மதியுடன் வாழப்போகின்றாய். இனி உனக்கு நல்லதே நடக்கும். நான் இருக்கின்றேன். ஓம் mahalakshmi யே போற்றி போற்றி. ஓம் mahalakshmi யே போற்றி போற்றி.